ஆளு நல்ல சூப்பர் மாடு, அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், ஒரே ஒரு மட்டும் விட்டுறக்கூடாது. வீரர் ரெண்டு பேர் இருப்பான். திருச்சி அழுந்தூர் கே பி மணி சொல்ல மாடு, அது ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க தம்பி.
பின்னாடி பெரவாடியில கரெக்டா விடுறாங்க.
அருமையான மாடு, அருமையான வீரர் விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க.
கொஞ்சம் வேகமா அறுத்து மாடு வழியா போயிடும்.
மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு ரெண்டு கையில பிடிங்க, ரெண்டு கையில பிடிங்க மாடை, ரெண்டு கையில பிடிச்சி, ரெண்டு கையில பிடிங்க.
திருச்சி ஏற்படிய செந்தமிழ் மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பொதும்பு ஜோதி பாஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காட்டூர் குஜிலி மாடுதான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள்.
மாடு ரெண்டு கையில பிடிப்பா, ரெண்டு கையில பிடிங்க, ரெண்டு கையில பிடிங்க. உள்ள மாடு உள்ள விடு.
திருச்சி பூலாவடி பழனிவேல் மாடு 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 வெற்றி பெற்றது. ஆர்ஜி தமிழ்நாடு வீரர் மீட்புள்ள மாநில துணை செயலர் ஆத்தூர் கார்த்திகை ராஜ மாடு. சரி, ஒருத்தர் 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 மட்டும் ஒரு டைனிங் டேபிள். சிறுத்தை கனி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தம்பி காலை கட்டி இருக்கு, தம்பி காலை கட்டி இருக்கு, இனிமேல் தான் கவுண்டிங்.
அந்த பையன் காலை கட்டாம பாரு, காலை கட்டி பையன், காலை கட்டாம பாரு அந்த பையன்.
காலை கட்டக்கூடாது. டிக்கெட் பண்ணு தம்பி. எப்படி அப்படி எடுத்தோம் தம்பி? ஃபர்ஸ்ட் வாங்கி தம்பி, உங்களுக்கு நூத்தி பதினொன்று காலை கட்டக்கூடாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை ஒன்றிய செயலாளர் முரட்டு சொல்லப்பட்டி சச்சிதானந்த மாடு அரியகாலப்பா மாடு வெற்றி பெற்றது. திருப்பூர் இசைமச செல்வகுமார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புடிப்பா
கழுத்து கயிறு அறுக்கவே இல்லை, கழுத்து கயிறு போகவே இல்லை.
புடிப்பா, ஒருத்தர் மட்டும் கருத்துக்கிறேன். அருவா வெட்டுவாங்க, கரெக்டா வெட்டி விட்டுருக்கேன்.
அருவா மூணு பேர் வச்சிருக்கீங்க, கழுத்து கயிறு அறுக்காம சொல்றீங்க.
யானைமலை புதுப்பட்டி சிறுத்தை கனி மாடு ஹிட்லர் இருப்பான். டேபிள் ஒருத்தர் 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 மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கழுத்து கயிறா அறுத்துருங்க, கழுத்து கயிறா அறுத்துருங்க.
ஒரு டைனிங் டேபிள். வீரர்கள் மீட்புகளுக்கு வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். தங்கமயில் சாம்பிராணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மேல மாத்தூர் ஃபையர் பாண்டியன் மாடுதான். மாடு வெற்றி பெற்றது. ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
டாடா ஏஸ் வாங்க. இந்த மூணு மாடு, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் உள்ள வருது, மாடு உள்ள வருது. டாடா ஏஸ் வாங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
அண்ணே கொடுங்க, என்ன சுறுசுறுப்பு இல்லாம இருக்கீங்க? அண்ணே என்ன போனேன். ஒரு டைனிங் டேபிள். தமிழக தேசம் கட்சி செல்வகுமார் செல்வம் குளித்தல் காட்டு சிங்கம் கருங்காலப்பள்ளி சங்கிலி திருச்சி கும்பக்குடி ஸ்ரீதர் மாடுபான். ஆணையூர் பைனான்ஸ் சுரேஷ் வழங்கும் ஒரு dressing table. Anaiyur finance Suresh வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருச்சி ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரர் துவாக்குடி குமார் பிரதர்ஸ் நினைவு மாடுதான். அழகு அழகு ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் சூப்பர் மாடு சூப்பர் வீரர் ரோஜா பூ குறுக்கு குறுக்கு ஜம்முன் முடிச்சு கூட காலை நல்லா விளையாடுது. உற்றாதன் ஒருவர் புடி மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள். அவனி மேலத்தில் வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள். வீரர் விளையாட்டு மீட்புகளை பி பி சரவணன் ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரர் திருச்சி சேராப்படி வி எஸ் ராஜமாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரெண்டு கவனமா இருக்க, ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாடு ஆனா சத்தியா மாடுப்பான். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆனா சத்திய மாடு தெரிவிக்க ஒரு அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு. தஞ்சாவூர் மாடு சிவபுரி பழனியப்பன் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு டைனிங் டேபிள். மருது மருது குருசு முனியாண்டி மாடு சின்ன மருது தான். ஒரு டைனிங் டேபிள். ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் பி ஆர் ஜல்லிக்கட்டு வீரமுத்து மாடு. மீட்புகளை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். விட்டுறாத விட்டுறாத, நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி பண்ணுது வீரர், நல்ல முயற்சி. விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இப்ப வீரர் ஜெயிச்சிட்டார். இருந்தாலும் மாடுமே நல்ல மாடு. வீரருக்கு ஒரு குக்கர் இருப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் விழுப்புரம் கோயில் நாயக்கப்படி பகவதி அம்மன் கோயில் மாடுப்பான். போற மாட்டுக்கு ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். சின்ன கடையில் எஸ் கே குமார் மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாடு வடசேரிப்பட்டி முனியன் கோயில் மாடு வெள்ளக்கிருஷ்ண நினைவு மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு குக்கர் இருப்பான். பேரூர் கண்ணதாசன் மாடு ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரனுக்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகு அழகா சூப்பர் மாடு பிடி தொட்டு பாரு. ஆத்தாயிரத்து பேரூர் கண்ணதாசன் மாடு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். தஞ்சாவூர் விழா சரவணன் வழங்கும் சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருக்கான். ஒருத்தர் ஒருத்தர் யார் மாறினே யார் மாறினே மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். யார் மாறினே தெரியல. கண்ணதாசன் மாடு மாடு வெற்றி பெற்றது. முன்னாடி போன மாடுனே. திருச்சி மாவட்டம் முறையூர் டி கே கருப்பு மாடுதான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
முன்னாடி போ,
அது இருக்குமா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. என்ன இனிமே களமநேரி சந்தன கருப்பு கொம்பன் கார்த்திக் மாடு வீரப்பா. மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். திருச்சி பைனான்ஸ் செந்தில் மாடுப்பா. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மாடு வெற்றி பெற்றதுதான். மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள்.
மேல தூக்கி விடு.
தேனி மாவட்டம் எரசக்க நாயக்கனூர் வழக்கறிஞர் பார்த்தசாரதி மாடுதான்.
மாடு லேட்டா வேகமா அவுத்து, மாடு லேட்டா,
மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு டைனிங் டேபிள். டேபிள் ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு டைனிங் டேபிள். புடிப்பார் காலை உரிமையில கொஞ்சம் ஒதுக்கிக்கணும். நல்ல மாடு. மாடு வெற்றி பெற்றது கேட்டு வாங்கிக்கிறேன். ரெங்கராஜ் ஏஆர் இன்ஃப்ராடெக் சார்பாக மாடு கொத்தமங்கலப்பட்டி நற்கடல் புவனேஷ் மாடுப்பா. புவனேஷ் மாடு ஏஆர் இன்ஃப்ராடெக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிடிப்பார். மாடு வெற்றி பெற்றதுப்பா. அங்க கேளுப்பா, என்கிட்ட கேட்டுக்கிறேன், அங்க கேட்டு. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடை கொஞ்சம் முன்னாடி இழுத்து
மாடு வெற்றி பெற்ற டைனிங் டேபிள்.
மாடு ரிட்டர்ன் கொஞ்சம் ஒதுக்கிங்க, பிளேயர்ஸ் ஒதுக்கிங்க.
மதுரை மாவட்டம் அழகை ராஜேஷ் சார்பாக Thiruvedagam Kachiamman Thiruvedagam Kamatchiamman V V brothers மாடு ஒரு dining table. Thiruvedagam Kamatchiamman V V brothers Alagai Rajesh சார்பாக மாடு ஒரு டைனிங் டேபிள். திருச்சி பாலக்கரை இடத்தெரு பாலு மாடுப்பான். விழா கமிட்டி சிறப்பாக ஜல்லிக்கட்டு ராஜேஷ் ஒரு டைனிங் டேபிள். நல்லா அப்படி தம்பி விட்டுறா தம்பி, நல்லா அப்படி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்ற தேவையில்லாத நபர்களை கொஞ்சம் போயிருங்க, கொடுக்குற பரிசு வாங்கிக்க, இருக்கிறத கொடுப்பாங்க. சிறப்பாக திருச்சி திருவாசி மாசிலாமணி மாடுப்பான். திருச்சி திருவாசி மாசிலாமணி மாடு ஒரு டைனிங் டேபிள். விழா கமிட்டி சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள். ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்ற தேவையில்லாத நபர்லாம் கொஞ்சம் வெளில போயிருங்க.
அண்ணே யார் மாடு சீட்டை கொடுங்களேன். விட்டுறா விட்டுறா, நல்ல மாடு தம்பி, அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள். தோகூர் சுப்பிரமணியன் நினைவாக திருச்சி உதயகிரி கூத்தப்பார் கிடார் நினைவாக திருச்சி போலீஸ் பாபு சார்பாக கூத்தப்பார் சேகர் அதிகமான நினைவு யாதேஷ் திருவேஷ் மாடுவான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத தம்பி. விட்டுறா விட்டுறா, நல்லா அப்படி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள். திருச்சி கல்லுக்குழி திரை அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாடு.
மாடு ரிட்டர்ன்ல இருக்கு.
மதுரை அண்ணா பிரசாத் இன்ஜினியர் சபாபதி மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, ஆத்தடி ஆத்தடி அருமையான மாடு. அண்ணா பிரசாத் சபாபதி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு இன்னைக்கு ஒரு வீடு மூச்சு ஒண்ணுமே பண்ண முடியல. ஐயா அப்பா. மாநில பிபிஎஸ் சரவணன் வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் சிறுமங்கலப்படி சீமா சின்னத்திரு மாடு தான். மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
இந்த மாடு கழுத்து கையில விடுறதே கமிட்டியோட வேலையா இருக்கு.
மஜா பாய்ஸ் மாடு தான். மேல முதிரைப்படி மஜா பாய்ஸ் மாடு தான்.
மாடை பார்த்தோன்னே தெரியும் எத்தனை கயிறு இருக்குன்னு தெரியும். பார்த்தோன்னே
இப்படி ஒரு ஆள் ஒரு ஆள் ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு டைனிங் டேபிள். திருச்சி மாவட்டம் ஆடார்கோட்டம் கவுன்சிலர் கார்த்திக் ராஜா ஒரு டைனிங் டேபிள்.
கேட்ட மூடு, கேட்ட மூடு, கேட்ட மூடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் தம்பி, அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாங்க விட்டுறாங்க, நல்லா பிடிங்க. நூறு படி படிச்சு விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சோழகுருணி ஜல்லிக்கட்டு பயிற்சி மையம் மாநிலத்தில் அன்பு சோதரர் முடக்கத்தன் மனிதர்களை என்பது வரவேற்கின்றோம். சோழகுருணி போதிராஜன் கோயில் மாடு அவனி ஆக்கியா பிரதேச மாடுப்பான். ஒரு டைனிங் டேபிள் அவனி ஆக்கியா பிரதேச மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். ஒரு கீரூர் கள்ளத்திரி எஸ் சி செல்லூராஜ் மாடு மருதுப்பான். ஆர் எஸ் ஆர் உத்தரன் குருஸ் மாடு இருநூத்தி நாலாவது வாடி அவுக்குறாங்கப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கோயில் பாப்பா குடி ஏ ஆர் விக்னேஸ்வரன் மாடுப்பா. கோயில் பாப்பா குடி ஏ ஆர் விக்னேஸ்வரன் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு. ஒரு சைக்கிள் பா. ஏ ஆர் விக்னேஸ்வரன் மாடு ஒரு சைக்கிள். கரிகோடம்படி நாகராஜ் மாடு மயிலப்பா. வேங்கை வீராகிருஷ் புதுக்கோட்டை மாடு மாத்தூர் பாலாஜி நாகராஜ் மாடு மாத்தூர் மயில.
ஏ மாடுக்கார மேல ஏத்தி முதல்ல மாடுக்கார மேல.
மாடு வெற்றி பெற்றது டைனிங் டேபிள். மதுரை மாவட்டம் கோயில் பாப்பக்கூடிய அழகர் சாமி மாடுப்பா. பயிற்சி முடிவு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் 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 மட்டும்.
வீரர் வெற்றி பெற்றார். டைனிங் டேபிள் வீரர் வெற்றி பெற்றார். விருதுநகர் மாவட்டம் நந்தகுலம் பெரிய முருகன் மாடுப்பான். நடந்து மாபெரும் ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. மாடு வெற்றி பெற்ற ஒரு குக்கர் இருப்பான். மாடு வெற்றி பெற்ற ஒரு குக்கர்.
மாடு பின்னாடி வருது.
மாடு ரிட்டர்ன் மயிலக்கடை பாதுகாப்பா இருங்க. சோழக்குடி போஸ் மாடுப்பான். மதுரை கே சி பாண்டி வழங்கும் மதுரை மாவட்டம் கே ஏசி பாண்டி வழங்கும் ஒரு ஃபேன். ஏசி பாண்டி வழங்கும் ஒரு ஃபேன். கேப்புதூர் ஏசி பாண்டி வழங்கும் ஒரு ஃபேன். மாடு வெற்றி பெற்றிருக்கோம். பி ஆர் பிரபா மாடுப்பான்.
விழா கமிட்டி
ஒரு டைனிங் டேபிள் ஏற்கனவே டைனிங் டேபிள்.
எத்தனை பேர் எதுக்கு வராங்க?
தம்பி கொம்பு பிடிக்கணும் தம்பி. இப்ப தூக்கி போட போகுது தம்பி. இவ்வளவு தூரம் சொல்லி தூக்கி போட போகுது. வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். தமிழர் வீரர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குல்ல ட்ரெஸ்ஸிங். சிவப்பட்டி எம்எம்ஆர் ரவி மாடு புல்லட் செவலப்பம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்டிப்பா போட்டுதான் ஆகணும். கீரனூர் அப்பு மாடுப்பான். அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு குக்கர் இருப்பான். மாவட்டம் மாநில அக்ஷய ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் மாநில அக்ஷய மாடு. துவாக்குடி கேசவன் மாடு. அவன் துவாக்குடி கேசவன் மாடுப்பான். வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். திருச்சி ஜெயிந்தர் முனியாண்டி மலர் புரிவார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள். திருச்சி மாவட்டம் காட்டூர் அந்தமான் மணிபாஸ்கரன் நினைவாக மே மாடு இங்க உள்ள கண்டவராயன்பட்டி சீமான் முரசு மாடுபான். சத்யா சார்பாக கண்டவராயன்பட்டி சீமான் முரசு மாடுபான். அழகு அழகு சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஒரு எல்இடி டிவி. கண்டவராயன்பட்டி சீமான் முரசு மாடு. கொஞ்சம் ஒதுங்க வேலை விடுங்கப்பா. காங்கேயம் திருச்சி மாவட்டம் பழங்கானகுடி மகேஷ் மாடுப்பான். ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். புதுக்கோட்டை நாஞ்சூர் பழனிசாமி மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
டாடா ஏசி போலீஸ்.
பழனிசாமி கோயில் மாடு எகிரிமங்கலம் சார்பாக மாடு
மாடுக்காரங்க போக சொல்லுங்க, போப்பா. சைடுல மாடுக்காரங்க போக சொல்லுங்க.
ஒரு டைனிங் டேபிள். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்ற டைனிங் டேபிள்.
எம் வாடிப்பட்டி சீலக்கரை மாடுப்பா. எம் வாடிப்பட்டி சீலக்கரை மாடுப்பா.
கழுத்து கழுத்து கயிறு கழுத்து கயிறு இருக்கு, மாட்டு கழுத்து கயிறு இருக்கு. ஒழுங்கா அறுத்து விடுங்கப்பா. எனக்கே தெரியுது, கீழே நீங்க பார்க்க மாட்டீங்களா ஒழுங்கா?
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மூணு பேர் வச்சிருக்கீங்களா கயிறு? அருவா வச்சிருக்கீங்களா?
வெம்மணி வீரா குரூப் சக்தி மாடு ஒரு டைனிங் டேபிள். வெம்மணி வீரா குரூப் சக்தி மாடு ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, நல்ல நல்ல மாடு இப்பதான் வருது. காங்கேயம் நந்தகுமார் மாடு. நந்தகுமார் மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. ஒரு சைக்கிள் ஜல்லிக்கட்டு மாடு. அவர் எல்இடி டிவி ஸ்பான்சர் பண்ண மாடு பாரு முன்னாடி போனது.
இந்த வாடியில இருக்க கயிறு இருக்கு, முன்னாடி கயிறு
மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்,
வாடி முன்னாடி கயிறு எடுத்து போடு. இந்த நன்மையில அந்த பாலத்துக்கு முன்னாடி டாடா டாடா ஏஸ் கிளியர் பண்ணுங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டாக்டர் அறிவு மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று ஒரு Dressing table.
அந்த பாலத்துக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க, மாட்டுக்காரன் முன்னுரிமை இருக்காங்க. விரட்டி விடு எல்லாத்தையும்.
புதுக்கோட்டை மாவட்டம் வீரசிங்காடு டி கீழையூர் ராகுல் பொம்மட்டார் மாடுதான். மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
டாடா
வலதர்பட்டி மாரியப்பன் மாடு சேருப்பான். வலதர்பட்டி மாரியப்பன் மாடு சேரு.
டாடா ஏஸ் ரன்வே கிளியர் பண்ணுங்க, பாலத்தை கிளியர் பண்ணுங்க. பாலத்துக்கிட்ட எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க, வண்டி எடுங்க முதல்ல.
என்ன மாடு தெரிஞ்ச மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நகரப்பட்டி பூசாரி மாடுதான்.
கேட்ட போடுப்பா,
மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்றது. தொழிலதிபர் எம் எஸ் முருகேசன் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு குக்கர் இருப்பான். திருச்சி நடராஜபுரம் கார்த்திக் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள்.
முன்னாடி இருப்பா, கையில முன்னாடி இருப்பா. கேட்ட போடு, கேட்ட போடு,
சந்தோஷம். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கயிறு அவுக்கிற டீம் ஒரு நிமிஷம்.
முப்பாடுங்கப்பா.
கேட்ட போடுப்பா, கேட்ட போடு. ஏய் கேட்ட போடுவேன், என்ன வேலை பாக்குறீங்க? ஏய் என்னடா நீங்க உனக்கு என்ன வேணும்? ஒழுங்கா போற மாடு வந்தா என்ன கேட்டை போட்டுட்டு இருக்க? கேட்ட போட மாட்டேன் அப்பா சொல்றேன்.
கயிறு அவுக்கிற டீம் நான் திரும்பவும் சொல்றேன், அங்க வச்சு அவுருங்க. இங்க அவுத்தீங்க அப்படின்னா திரும்பிடும், லேட் ஆயிட்டு இருக்குது.
கையை முன்னாடி கொண்டு போங்க, கையை முன்னாடி, மாடை முன்னாடி போடு.
பெரிய அண்ணா.